உலக வறுமை ஒழிப்பு தினம் அப்படிங்கிற ஒரு பேர் அப்படின்னு கேட்டாலே இந்த கடந்த பத்து பதி பதினைந்து ஆண்டுகளாகவே எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய மனிதர். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றின காணொலியை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவபாலன். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதர். இந்த மனிதரை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிறதுக்கு காரணங்கள் வந்து ஒன்று ரெண்டு இல்லை, ஓராயிரம் காரணங்கள் இருக்குது. அதை பற்றி பேசணும்னா நாள் முழுக்க நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நேரம் கருதி நம்ம சுருக்கமாக சில விஷயங்களை பேசிடலாம். முதல்ல வந்து கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த மனிதர் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் பசின்னு வந்தாலும் சோறு போடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம். யார் பசின்னு வந்தாலும் சோறு போடுவாரா, அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்ணம்மாள் தெருவில் இப்போ தான் குறைஞ்சிருக்கு. முன்னாடி அவர் உடல்நிலை ச நல்லா இருந்த காலகட்டத்தில் வரைக்கும் எப்போவுமே அங்கே யார் போய் நின்னாலும் முதல்ல சாப்பாடு போட்டு சாப்பிட விட்டு அனுப்பிச்சிடுவார். அதுலேயும் குறிப்பாக முதல் பத்து பேருக்கு அவரே கையால் பரிமாறுவார். அதை விட அவருடைய நண்பரான ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் இருந்தார் அப்படின்னா அவர் ஒரு பத்து பேருக்கு பரிமாறுவார். அவங்க குடும்ப உருவ உறவுகள் பரி பரிமாறும். அதுக்கப்புறம் அங்கே வேலை பார்க்குறவங்க மற்றவங்க எல்லாருமே தொண்டர்கள் எல்லாமே பரிமாறுவாங்க. இது ஒரு விஷயம். இவர் இப்படி ஒன்று ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கொண்டாடுறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவர் திரைத்துறையில் செய்த மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம திரைப்பட கல்லூரி மாணவர்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட் அப்படின்னு நம்ம எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இணைந்த கைகள் படத்தோடைய அந்த இன்டர்வல் பிளாக்கை வந்து ஹையஸ்ட் பீக் இன்டர்வல் பிளாக், யாருமே எடுக்க முடியாத பிளாக்னு நீங்கள் இன்ஸ்டா ரீல்ஸில் பார்த்தீங்கனாலே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து தரை தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க படம் எடுக்கணும்னு வரனா அவங்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து உட்காந்து படம் எடுக்க வைத்தவர். இதற்கு முன்னாடி யாருமே பண்ணலையா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். பண்ணியிருக்காரு திரு ருத்ரையா அவர்கள். அவள் அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் வந்து திரு கமல்ஹாசன் அவர்களே வந்து நேரடியாக கல்லூரி பெண்கள் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். அன்றைய காலகட்டங்களையே வந்து லிவிங் டுகெதர் பற்றின விஷயங்கள்லாம் பேசியிருப்பார். பட் என்ன இருந்தாலும் அது வந்து ரொம்ப முற்போக்கு சிந்தனை உள்ள படம், எல்லாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு படமானா அது கிடையாது. காக்கிறதுக்கு அது ஒரு ஆவணப்படம் மாதிரி தான் இருந்தது. ஆனால் கேப்டன் விஜயகாந்தோடைய படத்தில் மட்டும்தான் ஜனரஞ்சகமான படம், ஒரு பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட ஒரு படம், அதே மாதிரி மக்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும் ரகத்தில் கொண்டு போகக்கூடிய ஒரு படமாக அமைச்சார். அமைச்சும் கிட்டாரு, அவரும் வளர்ந்தார், எல்லாரையும் வளர்த்து விட்டார். இதுதான் கேப்டனுடைய மிகப்பெரிய தாரக மந்திரம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பிரம்மாண்டம்ன்ற ஒரு விஷயத்த நிறைய இயக்குநர்கள் கொண்டு வந்தாலும் சரி, ஆபாவணன் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர் கம் இயக்குனர் தான் இந்த பிரம்மாண்டம்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. அவர் கொண்டு வரும்போது தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இருந்த டோனே வரக்கூடாது, அது டோட்டலாக வித்தியாசமாக வரணும் அப்படிங்கிற ஒரு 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 எப்படின்னா கட்டு உறுதின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக அது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்கு வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாங்கள் வாய்ப்பு தரமாட்டோமான்னு நிறைய பேர் ஒதுக்க வர்றாங்க. அந்த இடத்துல கூட அதெல்லாம் கிடையாது, பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு விஜயகாந்த் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. நீங்கள் ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரீங்க சார் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஏதுன்னு கதையை கேட்குறாரு. இந்த படத்தை கதையை சொல்லும்போது வந்து சார் நீங்கள் எனக்கு வந்து ஒரு பத்து நாள் கொடுங்க சார், நான் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன் அப்படின்போது பத்து நாளில் இந்த கதைக்கு வந்து என்னென்னு தெரியும், என் சம்பளம் என்னன்னு தெரியும், பட் அது முடியாது, நீ ஒரு நாற்பது நாள் கூட எடுத்து வச்சுக்கோ, சம்பளத்தை பற்றி யோசிக்காத, படத்தை நல்லபடியாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஊக்கம் கொடுத்து, அவருக்கு தெரியும் புதுசாக வந்த மாணவர்களுக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குன்றது கன்சிடர் பண்ணி எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க, சம்பளத்தை பற்றி யோசிக்காதீங்கன்னு சொல்லி ஃப்ரீயாக அவங்கள நடிக்கிறதுக்கு உள்ளே உட்காராரு. ஊமை விழிகள் படம் ஒரு கல்ட்டு கிளாசிக்கல்னு ஒரு படமாக உருவாகுது. இன்றைய தேதிக்கும் இது தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி மாணவர்கள் மட்டும் கிடையாது, எல்லா ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேயும் ஊமை விழிகள் படம் அப்படிங்கிறது ஒன்று ஒரு முக்கியமான ஒரு பாடமாகவே இருக்குது ஆய்வகத்தில். காரணம் என்ன அப்படின்னா அந்த படத்துடைய பாடல்கள், அங்கே நடந்த ஒரு ரியலிஸ்டில் ஒரு சம்பவங்களோட அடிப்படை, அதோடைய திரைக்கதை வடிவம், இன்னுமே அந்த படத்துடைய ஒரு ஒளிப்பதிவு இருக்கும். அந்த ஒளிப்பதிவு வந்து ஒரு பாலத்துக்கு கீழே நம்ம ஷேடோ ஷாட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு கார் அந்த பக்கம் ஒரு அஞ்சு ஒரு பத்து அம்பாசிடர் கார் வரும். இந்த ஷேடோவில் வந்து அந்த அம்பாசிடர் காரோடைய பிரதிபலிப்பு இருக்கும். இந்த பிரதிபலிப்பிலிருந்து ரியலுக்கு வர அந்த ஷார்ட் அன்றைக்கு பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அரவிந்த்ராஜ் அப்படிங்கிற திரைப்பட கல்லூரி மாணவர் அவருடைய நண்பரே வந்து அந்த படத்தை இயக்குறாரு. அரவிந்த்ராஜ் அப்படிங்கிறவர் இன்னமும் எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் கேப்டன் விஜயகாந்த் கொடுத்த அந்த ஒரு விஷயம்தான் ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படம். இப்படிப்பட்ட ஒரு தவறு அதுக்கடுத்து அதோடு நினைக்கிறாரா? அடுத்தடுத்து எத்தனையோ படங்கள், ஒன்றா ரெண்டா கிட்டத்தட்ட பூந்தோட்ட காவல்காரனை எடுத்துக்கலாம், இன்னும் நிறைய படங்கள் இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து அடுத்து ஒன்று பண்ணுறாரு. திரு ஆர் கே செல்வமணி அப்படிங்கிற ஒரு ஒரு புது இயக்குனரை அறிமுகம், அவரும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் தான். அவரை அறிமுகப்படுத்தும் போது இவங்க ஒரு டோனில் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் வேற ஒரு டோனில் ஒன்று பண்ணலாம், ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைல் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அன்றைய காலகட்டங்களில் வந்து ஸ்டோரி போர்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு திரைக்கதையே என்ன இருக்குன்னா ஸ்டோரியில் இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொல்லி பென்சிலில் வரைஞ்சி அந்த கிராஃப்டை காமிப்பாங்க. ஆர்கே செல்வமணி அதை எல்லாத்தையும் உடைக்கிறார். உடைச்சிட்டு ஒரு பெரிய அந்த ஃபோட்டோ, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப்ரொஃபைல்னு சொல்லக்கூடிய மாதிரி கேப்டன் விஜயகாந்த் வச்சு ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி இந்த லுக்கில் நீங்கள் இருப்பீங்க, இந்த கதையோட ஸ்டைல் இந்த மாதிரி போகும்னு ஒன்று சொல்கிறாரு. இம்ப்ரெஸ் ஆகிறாரு. படத்தோட பட்ஜெட் கேட்குறாங்க, ஒன்று பண்ணுறாங்க. அந்த படத்துடைய பெயர் புலன் விசாரணை. இந்த புலன் விசாரணை படத்தில் முடித்ததுக்கப்புறம் அந்த படத்தப்ப பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா கேப்டனுக்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய சண்டை. படத்தோட ப்ரீவியூ ஷோவுக்கு ஆர்கே செல்வமணியை உள்ளேயே விடலை. ஆசியா இப்ராஹிம் ராவுத்தருக்கும் இவங்களுக்கும் தான் ஒரு கனெக்ஷனில் தான் அந்த படம் முடியுது. கேப்டனுக்கு ஏதோ தப்பாக போயிடுச்சுன்றதுனால அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. இந்த படம் ஹிட் ஆகுது. கேப்டனுக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்தில் வந்து போய் நிற்கும்போது வரிசையில் நிற்கிறாரு. வரிசையில் நிற்கும்போது கிஃப்ட்டு தவறி விழுது. அப்போ கேப்டனே வந்து மாப்பிள்ளையாக இருந்தாலுமே வந்து ஏ என்னையா அப்படின்னு தூக்குறாரு. தூக்கும்போது வந்து சார் கிஃப்ட்டு கொடுக்க வந்தேன் சார். நீயே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தாயா வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. பேச வச்சுட்டு அடுத்து ஒரு படம் கொடுக்குறாரு. இந்த படத்தை நம்ம ஏன் ஸ்பெசிஃபைடாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வெறும் சாதாரண விநியோகஸ்தராகவும் சின்ன சின்ன கதாபாத்திரத்திலும் நடித்து கொண்டிருந்த சரத்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வெளியில் தெரிய ஆரம்பித்தாருன்னா, புலன் விசாரணை படத்தில் கேப்டனுக்கு நிகராக அவர் ஒரு வில்லன் கதாபாத்திரம் பண்ணதுனால மட்டும்தான். இது கேப்டன் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அவர் எத்தனையோ படங்களுக்கு இவர் கதை கேட்கும்போது கதை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூட யோசிக்காமல், சரத் நான் ஒரு கதை கேட்டேன், ஆனால் அது எனக்கு செட் ஆகாது, உங்களுக்கு செட் ஆகும், நீங்கள் வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் அவருக்காக வாய்ப்புலாம் வழங்கி கொடுத்துருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு படம் தாய்மொழி. தாய்மொழி படத்தில் கேப்டனே வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பார். சரத்குமாருக்காக அந்த ஒரு படத்தையும் ப்ரொடியூஸும் பண்ணியிருப்பார். இதெல்லாம் என்னன்னா, நட்பு பாராட்டும் விதத்தையும் தாண்டி தனக்கு வர வாய்ப்பை ப பயன்படுத்திக்கிறவங்களுக்கு மத்தியில் அடுத்தவங்களும் வளரணும்னு நினச்ச அந்த ஒரு அந்த ஒரு பெருந்தன்மை தான், அந்த ஒரு குணம். இது இங்கேயோட நிப்பாட்டல. புரட்சி கலைஞருடைய நூறாவது படம். நூறாவது படத்துக்கு கண்டிப்பாக வந்து அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய இயக்குனர்கள் எல்லாருமே போட்டி போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு படம் மட்டும் எழுதிருக்க ஆர்கே செல்வமணி கையில் கொடுக்குறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு இடையில நடந்த அந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. ஜி வெங்கடேசன், ஜிவி ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரிந்திரல. இயக்குனர் மணிரத்னத்துடைய அண்ணன், தளபதி படத்துடைய ப்ரொடியூசர். அவர் வந்து புலன் விசாரணை படம் பார்க்குறாரு. பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு உடனேவும் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து ஆர்கே செல்வமணியை கூப்பிட்டு வச்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செக்கு கொடுத்து லாக் பண்ணுறாரு. அவர் வந்து எடுத்துகிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் போய் பார்க்குறாரு. இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாழ்க்கையில் பார்க்காத சம்பளம்டா அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்துட்டு சார் அப்படின்னா, இது கம்மியாக இருக்கா, இது இப்போதைக்கு அட்வான்ஸ் தான், நம்ம எல்லாம் முடிக்கும் போது நம்ம ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஏதாவது பேசிடலாம் அப்படின்னும் போது அந்த செக்கை அப்படியே வைக்கிறாரு. பேசிட்டு வர்றாரு. அடுத்த நாள் ஆசை இப்ராஹிம் சார் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது இந்த மாதிரி கேப்டனுக்கு அடுத்து ஒரு நூறாவது ஒரு படம் பண்ணணும், படம் வேறு மாதிரி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆர்கே செல்வமணி நினச்சிருந்தா ஒரு பெரிய ப்ரொடியூசர் நம்மளுக்கு வந்து இவ்வளோ படம் கொடுக்குறாரு, இங்கே ஏற்கனவே வந்து கேப்டன் நமக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, நம்ம வேணா அதை கட் பண்ணிட்டு இங்கே போயிடலாம்னு நினச்சிருந்துருக்கலாம். அந்த இடத்துல வந்து அந்த மனிதாபிமானம் எல்லாத்தையும் தாண்டி போய் நிற்கிறாரு. போய் வந்து சார் எனக்கு இந்த படம் நான் இப்போ உங்கள்கிட்ட பண்ணல, ஏன்? நான் முதல் படம் பண்ணும்போது புலன் விசாரணை பண்ணேன், அப்போ எனக்கும் விஜயகாந்த் சாருக்கும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவர் கொண்டாடினார், சந்தோஷமாக வா கூப்பிட்டு வச்சு பாராட்டினார். எங்கே எதிரியாக பார்த்துட்டு வரோம் நினைக்கிற இடத்துல என் நண்பனாக அரவணைச்சார். இன்றைக்கி அவருடைய நூறாவது படம் பண்ணுறோம், ஸோ அதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்கன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதனால் வந்து நான் இந்த படத்தை வந்து இப்போதைக்கு பண்ணுறேன் சார், அதை முடிச்சுட்டு வேணா நான் வரேன் அப்படின்னு சொன்னார். ஜிவியும் அது பெருந்தன்மை பரவாயில்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த செக்கை வாங்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னென்னா ஒரு நட்பு பாராட்டும் விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு கோவப்படுற இடத்துல கோவப்படணும், அதே மாதிரி நட்பு பாராட்டும் இடத்துல நட்பு பாராட்டும் விதம், இது எல்லாத்தையும் செய்கிறாரு. செஞ்சு முடிச்சுட்டு இந்த கதைக்காக வந்து ஆர்கே செல்வமணி கிட்டத்தட்ட ஒரு எப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கேரளா பார்டரில் இருக்கிற அனைத்து காடுகளையும் சுற்றுறாரு, நிறைய கதைகளை சேகரிக்கிறாரு, நிறைய விஷயங்களை எடுக்கிறாரு, எடுத்து ஒரு கதையை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து ராவுத்தர் சார் தான் கதை கேட்பார். போய் அங்கே போய் கதையை சொல்கிறாரு. எனக்கு ஓகே தான் செல்வமணி, ஆனால் நீ எதுக்கும் விஜிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுற அப்படின்னு சொல்லி இப்போ உள்ளே போய் கேட்குறாரு. கேப்டன் வந்து அந்த கதையை கேட்குறாரு. கேட்கும்போது ரொம்ப ராவாக இருக்கே செல்வமணி, எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது செல்வமணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு வெளியில் வரும்போது ராவுத்தர் கேட்குறதுக்கு என்ன சொன்னார் விஜய் அப்படின்னு, ரொம்ப டாக்குமெண்ட்ரி ராவாக இருக்கிற மாதிரி சொல்கிறாரு, ஒன்றுமே இது இல்லை அப்படின்னு. அப்போ இந்த படம் கன்ஃபார்ம் ஹிட்டு செல்வமணி அப்படின்றாரு. இவருக்கு ஷாக் ஆச்சு. என்ன சார் சொல்கிறீங்க? எந்த ஒரு நடிகனுக்கு இந்த படம் பிடிக்கலையோ நடிகன் அவன் ஸ்கோப்பை தான் பார்ப்பான், ஆனால் நான் வந்து அந்த படம் வந்து என்ன அளவுக்கு பட்ஜெட் என்ன வேல்யூன்றதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு ஃபைனலாக ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, அப்போ நான் சொல்கிறத கேட்க மாட்டேன்னு சொல்லி ராவுத்தர் சார் இவங்களும் சண்டை போடுறாங்க நடுவுலேயும். சண்டை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் உட்காருங்க சார், இப்போ நான் என்ன சார் பண்ணட்டும், அவன் சொல்கிறதே செய்யுங்க, அவன் எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட அந்த கோபத்துலேயும் கூட நண்பனை விட்டு கொடுக்காம அவன் கரெக்டாக தான் சொன்னான், அவன் சொல்கிறதே செய்யுங்க, அது மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கோபத்தில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நட்புக்கு அந்த இடத்துலையும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஒரு படம் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அதுக்கு முன்னாடி எடுத்த ரிஸ்க்கை விட அந்த படத்தில் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நிறையா ஸ்டண்ட் சீன் பண்ணுறாரு, நிறையா ஃபுட்டேஜ் எடுக்குது, கொஞ்சம் நஞ்ச ஃபுட்டேஜெலாம் கிடையாது. அவரும் கே செல்வமணி எடுக்கிறாரு எடுக்கிறாரு எடுக்கிறாரு. இப்போ இவர் எடுக்கிறத பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்த இப்ராஹிம் சாருக்கு வந்து கோவம் வந்துடுது, என்ன எடுத்துக்கிட்டே இருக்குன்னு அவரு கோச்சுக்கிறாரு. நீ எடு பார்த்துக்கலாம், நீ எடுத்துக்கலாம், ஆனால் நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லி எடுத்து முடிச்சு எல்லாம் முடிச்சு படம் ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்போது ராஜா சார்ட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்குன்னு செல்வமணி சொல்கிறாரு. ஏற்றுக்கலை, படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சார்ட்ட போகிறாங்க. அப்போது போய் ராஜா சார்ட்ட சிம்பிளாக போய், சார் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்கு பேட்ச் ஒர்க்லாம் இருக்குது, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா பண்ணிடலாம் அப்படின்னும் போது ராஜா சார் அதுக்கு ஏற்றாப்லேயும் இல்லை இல்லை நீங்கள் அவசரத்தை கடைசியில் கொண்டு வந்தீங்க, என்னால் பண்ண முடியாது, எனக்கு டேட் இல்லை, நான் அடுத்த மாதம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்காரு. சரி இந்த அடுத்த மாதம் கேப்பில் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற கேப்பில் அவசர அவசரமாக சில ஷார்ட்ஸ்லாம் எடுத்து அதுக்கடுத்து போடுறாரு. அதுக்கு வந்து ராஜா சார் வந்து ஒரு ஒரு எல்லாத்தையும் பார்த்து ரெடி பண்ணி ட்ரிம் பண்ணி ராஜராஜனோட கேமராவில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒன்று பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ ரா ஃபுட்டேஜ் கேப்டன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட என் உழைப்பை கொடுத்து நான் அவ்வளோ ஃபுட்டேஜ் அவ்வளோ சண்டையெல்லாம் பண்ணேன், என்ன சண்டையவே இல்லாமல் பண்ணிட்டியே அப்படின்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. இல்லை சார் படம் முழுசாக முடிக்கும்போது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கப்புறம் கை கொடுத்து சூப்பராக இருக்குது செல்வமணி அப்படின்னு சொல்லி கொண்டாடி இருக்காரு. அந்த படத்தை அடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க. கேப்டனோட நூறாவது படமாக வெளியே வருது. அந்த படத்துடைய பெயர் கேப்டன் பிரபாகரன். பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பிச்சுக்கிட்டு படம் ஓடுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கப்புறமும் கூட தமிழ் சினிமாவில் எந்த ஒரு உச்சபட்ச நடிகர்களுக்குமே நூறாவது படம் ஓடவே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நாஸ்டாலஜி திங்ஸை உடைக்கிறாரு. கேப்டனுக்கு அந்த படம் ஓடுது. நூறாவது படம் ஓடிய ஒரே தமிழ் நடிகர் யாருன்னா கேப்டன் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் அந்த நடிகர்கள் எத்தனையோ நூறாவது படங்கள் பண்ணிட்டாங்க, ஆனாலும் எதுவுமே பெருசாக போகவே இல்லை. அந்த ஒரு வரலாற்று சாதனையும் அதில் இருக்குது. இந்த கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயருக்கு நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு இருந்த அந்த அரசியல் சூழ்நிலையும் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அன்றைய அரசியல் சூழ்நிலை வந்து ஒரு மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் பக்கத்தில் தமிழீழ பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. கேப்டனுக்கு வந்து தமிழ் பற்று ஜாஸ்தி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அங்கேயும் அந்த ஒரு பிரச்சனையும் ச சமாளிக்கணும், இங்கேயும் இதையும் சமாளிக்கணுன்றதுக்காக அவர் ஒரு பெயர் வைக்கிறாரு. அந்த பெயர் தான் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயர் வைக்கிறாரு. சரி, இது தனியாக வச்சா நல்லா இருக்காதே அப்படின்னா கேப்டன் பிரபாகரன் முடிஞ்சு போச்சு, போ, யாருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறா என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறார். இந்த பேருக்காகவே இந்த படம் ஓடாதுன்னு அன்னைக்கு ஒரு கூட்டமே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அது ஓடுது ஓடலதால அடுத்த ஒரு விஷயம். ஆனால் இந்த பேர் தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக அந்த ஒரு பெயரை வைக்கிறாங்க. அந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாங்க, அது ஹிட் ஆகுது. இவ்வளோ விஷயங்கள் இது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு படத்தை திரும்பவும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீ ரிலீஸு கேப்டன் பிறந்த நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவும் இன்னும் ஓடுது. அதுவும் இப்போவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக எல்லா திரையரங்குகளையும் கிட்டத்தட்ட கூலிக்கு நிகராகவே அந்த படமும் கொண்டாடப்படுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய மகத்தான மனிதர் அதற்கு அடுத்து செஞ்ச ஒவ்வொரு விஷயங்கள் தான். நடிகர் சங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய கடனில் மிகப்பெரிய துயரத்தில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர கொண்டாட்டம்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து சிங்கப்பூர் மலேசியாவில் ஒரு பெரிய கலை நிகழ்ச்சியை நடத்தி அது மட்டும் சாதனையா அப்படின்னு மட்டும் இல்லாமல் ரஜினி கமல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் உச்சத்தில் இருக்கும்போது அவங்க எந்த இடத்துலையுமே ஒரு நேர்காணல் கூட கொடுக்க மாட்டேங்கிற இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் அரவணைச்சு அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கும் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பேச வச்சு அதை சக்ஸஸ் ஆக்கி அந்த பணத்தை கொண்டு வந்து நடிகர் சங்க கடன் அடைச்சு, இன்றைக்கெல்லாம் நடிகர் சங்கத்துக்கு கட்டடத்துக்கு இன்னும் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி கேப்டன் இது எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணி ஒரு தலைமை பண்புனா என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒன்று பண்ணார். அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா இறக்கும்போது ஷூட்டிங்கை பாதியில் நிப்பாட்டி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போய் அந்த ஷூட்டிங்கில் ஒரு ஒரு சாதாரண போலீஸோட போலீஸாக நின்று க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல நீங்கள் இன்னும் அந்த ஃபுட்டேஜை பாருங்கள். அவர் அதே வெள்ளை வேட்டி சட்டை அந்த துண்டை போட்டு அடித்து அந்த ஊர்வலத்துக்களை எல்லாரையும் போக விட்டு அவ்வளோ தூரம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எல்லா இடத்துலையும் அவர் இறங்கி வந்து நிற்கிறது. இப்படி அவர் அடுத்தடுத்த வளர்ச்சி. ஆச்சி மனோரமா ரஜினிகாந்த் அவர்களுடைய பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை அந்த காலகட்டத்தில். அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போய் இவரே போய் ரஜினி சாரை மீட் பண்ணி பேசி, அது ஒரு படை சூழ போய் ரஜினி சாரே பயந்து போய் என்ன விஜய் என்ன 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 அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே, ஆச்சி மனோரமா அந்த அரசியல் விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேருக்குள்ள கரண் கருத்து வேறுபாடுனால யாரும் வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து ஏதாவது பண்ண நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே உங்கள் படத்தை நடிக்க வைங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் வந்துடுவாங்க. சரி அவ்வளோதானே நான் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த அருணாச்சலம் படத்தில் உடனே ஆச்சி மனோரமாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு திரு ரஜினிகாந்த். இப்படி எல்லா விஷயத்துலையுமே முன்னாடி நின்று தலைமை பண்பு, எல்லா ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஏன் பிரச்சனை உன் பிரச்சனை, சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்குமே உதவி செய்கிறாரு. நடிகர் ஷாம் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது அவரை நிறைய பேர் குண்டர்கள் வந்து தாக்கும்போது வந்து இனிமேல் ஷாமோட பிரச்சனை கிடையாது, அது ஏன் பிரச்சனை, எதாக இருந்தாலும் என்ன வந்து பேசுங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் அவ்வளோ விஷயங்கள் பண்ணார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் அதற்கப்புறம் அரசியலில் வரும்போது கொஞ்சம் முன்னேற்றத்தில் இருந்தார். ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது இதே சோசியல் மீடியா அவரை வேறு விதமாக போர்ட்ரே பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. எல்லாரும் இன்னும் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, கேப்டன் மட்டும் சிஎம் ஆகியிருந்தால், கேப்டன் மட்டும் சிஎம் ஆகியிருந்தால், கேப்டன் மட்டும் சிஎம் ஆகியிருந்தால்னு நம்ம சொல்கிறோமே தவிர கேப்டன் மாதிரி நம்ம ஆகியிருந்தாலும் நம்ம எங்கேயாவது சொல்கிறோமா? அதான் கிடையாது. ஆனால் அந்த கேப்டன் எல்லா விஷயத்தையும் ஒன்று பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த ஒரு விஷயத்த நாமளும் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். இன்றைக்கி அவருடைய பிறந்த நாளுக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அவருடைய மனிதன், அந்த மனிதனுடைய மகத்தான சாதனைகளை பற்றி பேச வேண்டியது ஒரு தலையாய கடமை. இன்னும் சொல்லப்போனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இன்னும் சிலைகள் வைக்கப்பட வேண்டும். வைக்கப்பட்டால் இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். அவருடைய விஷயங்கள் எல்லா இடத்துலையும் பாடமாக வச்சா நல்ல விஷயம். பசித்த மனிதனுக்கு உணவு அளித்தவனோட ஒரு உன்னத வள்ளல் வேறு யாராக இருக்க முடியும்? எங்களுடைய இந்த காணொலி கேப்டனை பற்றி பேசியிருக்க இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதில் இது சம்மந்தமான வேறு ஏதாவது உரையாடல்கள் வேணும் இல்லை இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கருத்துக்களை கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அதன் மூலமாக நாங்கள் பின்வரும் வீடியோ வீடியோக்களையும் நாங்கள் அதை பற்றி பேசுவோம். நன்றி.